இன்றைக்கி நம்ம ஆற்றுல பிடிச்ச மடவை meen kulambhu எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு கிலோ மடவை. இப்போ இதை நம்ம நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணியாச்சு, தலையெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை சமைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு எலுமிச்சப்பழ அளவு புளி எடுத்து நல்லா ஊற வச்சுக்கலாம். நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனில் ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கோம். அதை வந்து ஒரு ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம புளி நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம அதை நல்லா கரைச்சி வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம அது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கரைச்சிக்கிங்க. நல்லா பிசுறு இல்லாமல் நல்லா கரைச்சிடுங்க அதை. இப்போ நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கிட்டு அதில் ஒரு மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக வடகம் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு நூறு கிராம் அளவுக்கு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரையிலும் நல்லா வதக்கி எடுக்கலாம்.
கூடவே ஒரு அஞ்சு பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரு ரெண்டு சின்ன தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம நம்ம கரைச்சி வச்ச அந்த புளி கரைசலை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை ஒரு மூடியை போட்டு நல்லா கொதி வர வரையிலும் விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம இப்போ இந்த மடவை மீன் குழம்பு கூட மாங்காய் சேர்க்க போகிறோம். மாங்காய் சேர்த்துக்கிட்டால் குழம்பு அருமையாக இருக்கும். இப்போ ஒரு நாலு துண்டு மாங்காய் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டு நம்ம இது மறுபடியும் நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம மீனை சேர்த்துட வேண்டியதுதான். மூடியை போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம்.
மீனை போட்டு விட்ருமா? ம், கரெக்டாக இருக்கும்ல?
இப்போ நம்ம கழுவி வச்ச மீனை அதில் சேர்த்துடலாம். மீனை சேர்த்ததுக்கப்புறம் அதிகமாக கொதிக்க விட வேண்டாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்தாலே போதும். மீன் நல்லா வெந்துடும். பாருங்கள், meen kulambhu ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சாதத்தை போட்டு சாப்பிட வேண்டியது தான் பாக்கி.
ஓரமாக இங்கே லெஃப்ட்டில் கொட்டு. ம்.
நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மற்ற மீன்.